ஹாய் ஹால், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vegetable biryani எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் எண்ணெய் சேர்த்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுமே தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதோட அளவெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன் எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு. வெறும் மிளகாய் தூள் தான் இதுக்கு சேர்க்குறேன். இப்போ தேவையான அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு, அப்புறம் பூண்டு பேஸ்ட். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்க்கும் போதே மிளகாய் தூள் சேர்க்குறோம். இப்போ தேவையான அளவுக்கு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இது கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியெல்லாம் சேர்த்துக்கிறேன். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி உரிச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுடலாம். வழக்கமாக நம்ம தக்காளி சேர்த்த அப்புறமா தான் உப்பு காரம் எல்லாம் சேர்ப்போம். இது வந்து வெங்காயம் சேர்த்த உடனே நம்ம காரம் சேர்க்குறோம். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த முறை நான் ட்ரை பண்ணியிருந்தேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தயிரை இந்த நேரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு 200 ml தயிர் சேர்க்கணும். இப்போ நான் 7 கிலோ செய்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தயிரை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் இந்த நேரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், 7 கிலோ அரிசிக்கு நான் இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த காய்கறிக்கு ஒரு 7 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். இப்போ காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணுறேன். நல்லாவே வெந்திருக்கு. பக்கத்து அடுப்பில் சாதம் வடிக்கிறதுக்கு தனியாக தண்ணி வச்சுருக்கேன். இது காஞ்சதும் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியிலேயே கலர் பவுடர் கொஞ்சமாக சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நேச்சுரல் ஃபுட் கலர்ஸ் ஏதாவது நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி சேர்த்துட்டோம். 7 கிலோ அளவுக்கு அரிசியை இதில் சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சதுமே நம்ம வடிச்சிட்டு கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போதே நம்ம வடிச்சிட்டு காய்கறி எல்லாம் வெந்திருக்கிற அந்த பாத்திரத்தில் இந்த அரிசியை நம்ம சேர்த்துடணும். பாதி அளவுக்கு அரிசி வெந்தால் போதும். அந்த நேரத்தில் நம்ம காய்கறியும் அரிசியும் ஒன்றா கலந்து விட்டுறணும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சுருக்கிற காய்கறியோட கலவையை இது கூட ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம 1 கிலோ செய்கிறோம் அப்படின்னாக்கா 400 கிராம் வெங்காயம், 400 கிராம் தக்காளி, அப்புறம் 100 இஞ்சி, 100 பூண்டு, 200 ml தயிர், இதெல்லாம் நமக்கு தேவைப்படும். இப்போ நான் 7 கிலோ அளவுக்கு இதே மெஷர்மெண்ட்டில் நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த நேரத்தில் நான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த காய்கறி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. 1 கிலோவுக்கு நம்ம மொத்த காய்கறியோட கலவை 100 கிராம் இருந்தால் போதும். அந்த அளவில் நம்ம செஞ்சோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ டம் போட்டு வச்சுட்டோம். நம்ம அந்த அரிசி வடித்தோம் இல்லையா, அந்த தண்ணியோட பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சுட்டு டம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், சுவையான பெங்களூர் ஸ்டைலில் vegetable biryani தயாராகிடுச்சு. நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லா இருந்தது. Thank you.